ஃப்ரெண்ட்ஸ், விண்மீன் திரள்களுடைய வகைகளில் தான் பார்க்க போகிறோம். இதை நான் படிச்சுட்டு நான் முக்கியமான பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நோட் பண்ணி படிச்சுக்கிட்டா போதும். நீங்கள் பாருங்கள், ஃபஸ்ட்டு சுருள் விண்மீன் திரள். இந்த பிக்சரை பாருங்கள். இது வந்து இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா மத்தியில் பார்த்தீங்கன்னா சதா சென்டரில் வந்து விண்மீன்கள் அந்த நட்சத்திரம் வந்து அதிகமாக இருக்கும், ஓரம் போக போக கம்மியாக இருக்கும். சரிங்களா? இது வந்து வாயு மற்றும் தூசி, அந்த வாயு அப்புறம் தூசியால் ஆன விண்மீன் திரள் இது. இது பார்த்திங்கன்னா எந்த வடிவத்தில் இருக்குன்னா சுழலும் வட்டு, தட்டையான சுழலும் வட்டு வடிவத்தில் இருக்குது. இதான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நீள்வட்ட விண்மீன் திரள். இதில் பார்த்தீங்கன்னா அதிக வயதுடைய விண்மீன்கள் எதில் காணப்படுதுன்னு கேட்டாங்கன்னா நீள்வட்ட விண்மீன் திரளில் தான். அதுக்கப்புறம் கோடிட்ட சுருள் விண்மீன் திரள். நமது சூரிய மண்டலம் அமைந்திருக்கும் பால்வழி திரளானது கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் என அழைக்கப்படுகிறது. அப்போ நம்மளுடைய சூரிய குடும்பம் வந்து எதில் இருக்குது? பால்வழி விண்மீன் திரளில் தான் இருக்குது. அது எந்த டைப்பில் வருதுன்னா இந்த கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் இந்த டைப்பில் தான் இருக்குது. சரிங்களா? இதை முக்கியமாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒழுங்கற்ற விண்மீன் திரள். இந்த ஒழுங்கற்ற விண்மீன் திரளில் பார்த்தீங்கன்னா ஏராளமான வாயு மற்றும் தூசி ஆகியவற்றை கொண்டிருக்கும். இது முக்கியம்.